அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறித்து இன்று முக்கியமான மகிழ்ச்சியான அறி- அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான பெண்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை அவரவர்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தால் பயன்பெறுகின்றனர். நீங்கள் சொல்ல நினைப்பது எனக்கு புரிகிறது. எனக்கு உரிமை தொகை வரவில்லை என்கிறீர்கள். இது மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்திற்காக ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பித்திருந்தனர். அதில் தகுதியானவர்களாக ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். இது தேர்தல் நேரம். தேர்தல் முடிந்த பின்பு ஒரு சில மாதங்களில் விண்ணப்பங்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கும் முதலமைச்சர் எஞ்சிய நாற்பது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கொடுப்பார். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் தேர்தலுக்கு பிறகு இதுவரை விண்ணப்பிக்க தவறியவர்கள் புதிய ரேசன் அட்டை பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர்களுக்கு கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.